கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். Thank you Jesus. நன்றி ஏசப்பா, ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே, கிருபைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு என் அஸ்திபாரம், ஆசை எனக்கவரே, நேசமுசி பாருதல் இயேசுவில் கண்டேன் யானும். என்ன மதுரமவர் நன்னய நாம சுவை, என்னகத்தில் நினைத்தால் இன்னல் பறந்திடுமே. பஞ்சம் பசியுடனே மிஞ்சும் துயர் வந்தாலும் அஞ்சிடேன் இவையே என் தஞ்சம் இயேசிருக்கையில். வியாதியால் எந்தனது காயம் கெட்டு போயினும் மாய தோற்றத்தை இயேசு நாயகன் மாற்றிடுவார். லோகம் என்னை எதிர்த்து போவென்று சொல்லிடினும் சோகமடைவேனோ என் இயேசு எனக்கிருக்க. என்னென்ன மாயலோக கண்ணல் என் மேல் வந்தாலும் முன்னும் பின்னுமாயேசு என்னை நடத்திடுவார். இயேசு என் அஸ்திபாரம், ஆசை எனக்கவரே, நேசமுசி பாருதல் இயேசுவில் கண்டேன் யானும்.
சங்கீதம் நூற்று ஆறு முப்பது. அப்பொழுது பினெகாஸ் எழுந்து நின்று நியாயம் செய்தான், அதனால் வாதை நிறுத்தப்பட்டது. Psalm hundred and six and verse thirty. Then stood up Phinehas and executed judgment, and so the plague was stayed. இங்கே நம்ம பார்க்கிறோம், வாதை இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே உண்டானது. இந்த சம்பவம் எண்ணாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் ஏழிலிருந்து பதினெட்டு வரை உள்ள வசனங்களை நீங்க வாசித்து பார்க்கும்பொழுது அந்த சம்பவம் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாக இருந்தது என்று பிலேயாம் கண்டு அவர்களை மேலும் மேலும் ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லி இருபத்தி மூன்று இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா அப்படியாக அவர்கள் ஆசீர்வாதம் பெறக்கூடிய ஒரு சந்ததியாக இருந்தார்கள். ஆனால் ஒரு தந்திரமான ஆலோசனை பிலேயாம் இஸ்ரவேலர் மத்தியிலே கொண்டு வந்து ச-, ச-, அது அதன்படி அதனால் அவங்க சாபத்துக்குள்ளானவர்களாக அங்கே அவன் கலகம் பண்ணினான் என்று சொல்லி பார்க்கிறோம். இஸ்ரவேலர் வந்து அவர்கள் தங்கள் தேவர்களுக்கிட்ட பலிகளை விருந்துண்ணும்படி ஜனங்களை அழைத்தார்கள். ஜனங்கள் போய் புசித்து அவர்கள் தேவர்களை பணிந்து கொண்டார்கள். ஆஹ் க- கர்த்தரே தெய்வமாக இருக்கும் பொழுது அவங்க கர்த்தரை விட்டுவிட்டு தேவர்களை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இதனால அங்கே வாதை வந்தது. ஆஹ் ஆறாவது வசனத்துல நீங்க பார்க்கிறீங்க, ஒரு மீதியானிய ஸ்திரீ தன் சகோதரரிடத்தில் அழைத்து கொண்டு வந்தான். ஏழாவது வசனம், அதை ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் கண்டபோது அவன் நடு சபையிலிருந்து எழுந்து ஒரு ஈட்டியை தன் கையிலே பிடித்து இஸ்ரவேலனாகிய அந்த மனிதன் வேசித்தனம் பண்ணும் அறையிலே அவன் பின்னாலே போய் இஸ்ரவேலில் மனிதனும் அந்த ஸ்திரீயுமாகிய இருவருடைய வயிற்றிலும் ஈட்டி உருவ போக அவர்களை குத்தி போட்டான். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரரில் உண்டான வாதை நின்று போயிற்று. அந்த வாதையினால் செத்தவர்கள் இருபத்தி நாலாயிரம் பேர் இருந்தாங்க. பதினோராவது வசனம், நான் என் எரிச்சலில் இஸ்ரவேல் புத்திரரை நிர்மூலமாக்காதபடிக்கு ஆசாரியனாகிய ஆரோனின் குமாரனான எலெயாசாரின் மகன் பினெகாஸ் என் நிமித்தம் அவர்கள் நடுவில் பக்தி வைராக்கியம் காண்பித்ததினால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் உண்டான என் உக்கிரத்தை திருப்பினான் என்று சொல்லி கர்த்தர் நித்திய ஆசாரிய பட்டத்திற்குரிய உடன்படிக்கையை அவனுடைய அவனோடு அவர் ஏற்படுத்துகிறார் என்று பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். அவன் தன் தேவனுக்காக பக்தி வைராக்கியம் காண்பித்து இஸ்ரவேல் புத்திரருக்காக பாவ நிவர்த்தி செய்தார் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். இதனால கர்த்தர் அந்த வாதை நிறுத்தப்படும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். Phinehas was zealous for the Lord. If you read <clears throat> Numbers chapter twenty-five and uh, verse eleven, if you see Numbers twenty-five eleven, Phinehas the son of Eleazar the son of Aaron the priest hath turned my wrath away from the children of Israel, while he was zealous for my sake among them, that I consume not the children of Israel in my jealousy. அப்படியாக அவன் அப்படி செய்ததினாலே, thirteenth verse also says, he shall have it and his seed after him even the covenant of an everlasting priesthood, because he was zealous for his God and made an atonement for the children of Israel. இஸ்ரவேல் ஜனத்துக்காக அவன் பாவ நிவர்த்தி செய்தான் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். அதே போல எண்ணாகமம் பதினாறாவது அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். You read in Numbers chapter sixteen, where <clears throat> the same kind, uh, another kind of uh, plague was there. forty-eight, number sixteen, verse forty-eight. செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான், அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. இங்கே ஒரு வாதை இருக்கிறது. இவங்க வந்து கர்த்தருக்கு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இவங்க முறுமுறுக்கிறாங்க. அப்போ நீங்க பார்த்தீங்கன்னா மோசே என்ன பண்றாரு, ஆரோன் இடத்துல சொல்லி சபையின் நடுவிலே ஆரோன் ஓடி அவனுக்குள் ஜனங்களுக்குள்ளே வாதை தொடங்கி இருந்தது. அவன் தூபவர்க்கம் போட்டு ஜனங்களுக்காக பாவ நிவிர்த்தி செய்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். செத்தவர்களுக்கும் உயிரோடுக்கும் நடுவே நின்றான், அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. கோராகின் காரியத்தின் நிமித்தம் செத்தவர்கள் தவிர அந்த வாதையினால் செத்து போனவர்கள் பதினாலாயிரத்தி எழுநூறு பேர். வாதை நிறுத்தப்பட்டது. அப்பொழுது ஆரோன் ஆசரிப்பு கூடார வாசலுக்கு மோசேயினிடத்தில் திரும்பி வந்தான். So whenever God's people are uh, making God angry, God's priest had to go and stand in the midst. கர்த்தருக்கும் முன்பாக, ஜனங்களுக்கும் கர்த்தருக்கும் முன்பாக அவர்கள் நிற்க வேண்டியதாயிற்று. இங்கே ஆரோனை குறித்து வாசிக்கிறோம், அவங்க செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதனால வாதை நிறுத்தப்பட்டது. பினேகாசை குறித்து வாசிக்கிறோம், அவன் பாவ நிவர்த்தி செய்தான். அவன் தேவனுக்கு பிடித்தமில்லாத அந்த அக்கிரமத்தை ஜனங்கள் நடுவில் கர்த்தருக்கு பார்வைக்கு அகற்றினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ அந்த பயபக்தி, அவன் தேவனுக்காக அவன் பக்தி வைராக்கியத்தை அவன் காண்பித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தருக்காக நம்ம பக்தி வைராக்கியத்தோடு நம்ம வாழ்வது அவசியமா இருக்கிறது. அதுல வந்து we should never compromise. Some people பார்த்தீங்கன்னா ஆண்டவரையும் கும்பிடுவாங்க, மற்ற காரிய தேவர்களையும் கும்பிடுவார்கள். இது வந்து ஆண்டவருடைய பார்வைக்கு மிகவும் அருவருப்பானது. இதனால வாதைகள் வருவதற்கு இப்போ கூட நம்ம எத்தனையோ பிளேக்ஸ் எல்லாம் நம்ம பார்க்குறோம். Why God sends plagues? Because that shows the displeasure of the Lord. தேவனுக்கு பிரியமில்லாதவைகள் வரும் பொழுது வாதைகள் வருகிறது. அப்போ நம்ம we should understand, நம்ம வந்து நம்ம செல்ஃப் எக்ஸாமின் பண்ணி எதனால் இப்படிப்பட்ட காரியங்கள் வருகிறது என்று நம்ம ஆராய்ந்து பார்த்து கர்த்தருக்கு பிரியமானதை செய்யும் பொழுது கர்த்தர் உண்மையாகவே அந்த வாதைகள் நிறுத்தப்படும் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பினெகாசுடைய வாழ்க்கையில கர்த்தாவே அவர் ஆண்டவரே பக்தி வைராக்கியத்தை காண்பித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம் ஆண்டவரே. அதே போல ஆரோன் கர்த்தாவே அப்பா அந்த தூப ப- பீடத்திலே ஆண்டவரே அப்பா தூப வர்க்கம் போட்டு ஆண்டவரே உம்முடைய கோபத்தை ஆற்றும்படியாக திறப்பிலே நின்றார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம் கர்த்தாவே. இப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது என்று பா பார்க்கிறோம் அப்பா. ஆண்டவரே அப்பா எங்கள் குடும்பங்களுக்காக ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே உமக்கு பிடித்தமில்லாத கிரியைகள் ஆண்டவரே எங்களுடைய குடும்பத்தில் எங்களுடைய வாழ்க்கையில பர்சனல் லைஃப்ல வராத படிக்கு ஆண்டவரே உமக்கு பிரியமானதை நாங்கள் செய்ய ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நீர் கிருபை செய்து எங்களுக்கு ஆண்டவரே ஜெபாவே தந்து ஆண்டவரே நாங்கள் அப்பா எப்பொழுதும் உமக்கு முன்பாக நிற்க, தேசத்திற்காக திறப்பிலே நிற்க ஆண்டவரே ஸ்தோத்திரம் கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.